நிறைய சீரீஸ் பண்ணியாச்சு. ஆனால் you are one of the early artists to understand the value of OTT even before it was a thing in the country. And நிறைய யங் ஆர்டிஸ்ட் வந்து உள்ளே வரும்போது, ஓ வெப் சீரிஸா, இல்லை இல்லை நான் படமே பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பேர் இப்போவுமே அந்த மைண்ட் செட் வந்து மாறாமல் நிறைய யங் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு if you have to give a piece of advice, what would that be?
I think நான் வந்து wrong person to give the advice, but நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். வெப் சீரிஸாக இருக்கட்டும், சினிமா இருக்கட்டும், it is a medium, it's a platform. So உங்களுக்கு வர்ற சான்ஸை வந்து நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. Who knows, it might be your step to success.
Fantastic. We come to GoodWife now. Tarunika Muthazhaga வந்து அவ்வளோ ரசிச்சிருக்கோம், நிறைய படங்கள்ல நிறைய கேரக்டர்ஸாக உங்களை ரசிச்சிருக்கோம். தருணிகா எவ்வளோ யுனிக்கான கேரக்டர், எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது இந்த கேரக்டர் ப்ளே பண்ண?
சேலஞ்சிங்னா இப்போ தருணிகாவோடு எல்லாரும் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, அந்த ஒரு பர்டிகுலர் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் அவங்க லைஃபே வந்து it turns upside down. அவங்களோட மட்டும் இல்லை, அவங்க சுற்றி இருக்கிற எல்லாருக்கும், எல்லாரோட life are also turned because of upside down because of it. So இதெல்லாம் மீறி அவங்க எப்படி மறுபடியும் இன்னொரு சான்ஸ் கிடைக்கும்போது, when she says எனக்கு மறுபடியும் வேலை வேணும், because ஒரு சில காரணத்துக்காக அந்த she was already practicing, அப்போது ஃபேமிலிக்காக அந்த அவங்க கரியரை விட்டு மறுபடியும் அந்த கரியரில் வரும்போது ஸ்டார்ட் ஃப்ரம் ஸ்க்ராட்ச்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே அந்த ஸ்டார்ட் ஃப்ரம் ஸ்க்ராட்ச் இருக்கும்போது பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், ப்ரொஃபஷனல் லைஃபாக இருக்கட்டும், எப்படி எல்லாமே ஒன்றா பேலன்ஸ் பண்ணி how whether அவங்க சக்சீட் பண்ணுவாங்களா இல்லையா, அது எல்லாமே challenges what Tarunika faces on a daily basis. And I think அது எல்லாமே everybody faces that on a daily பேசிஸ்ன்னு சொல்லலாம். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் அது ஒன்று தான் நான் சொல்லுவேன் ஃபார் தருணிகா.
ரைட். இந்த சீரீஸோட ஒரிஜினல் சீரீஸ் வந்து நம்ம எல்லாருமே பார்த்து ரசிச்சிருக்கோம். I think almost 6-7 சீசன்ஸா ma'am? 6, 7, 9 seasons.
6 Seasons I think.
6 seasons.
No, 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 the The GoodWife.
இல்ல, original. Japan, South Korea.
I think 7, 6.
I think it ran from 2009 to 2016, if I'm not wrong.
I think so.
So அந்த ஒரிஜினல் சீரீஸ் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஓகே நான் இந்த மாதிரியான ஹோம்ஒர்க் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்களா தருணிகாக்காக?
உண்மையாக சொல்லணும்னா நான் ஒரிஜினல் சீரீஸ் நான் பார்த்தது கிடையாது. I didn't see it, not because of anything else, but டெஃபினட்டாக நான் பார்ப்பேன். Because எனக்கு இந்த மாதிரி இந்த கோர்ட் ரூம் ட்ராமாஸாக இருக்கட்டும், சைக்கலாஜிக்கல் த்ரில்லர்ஸ், அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.